எல்லா துறையிலுமே வருமானத்தை லாபத்தை குறிக்கோளாக நாம் குறிக்கோளாக கொண்டு பரக்கத் என்று அதை சொல்வோம். பரக்கத்துக்காக துவா செய்யுங்க, பரக்கத்துக்காக துவா செய்யுங்க, அதாவது லாபத்தை அதிகமா வர்றதுக்கு துவா செய்யுங்கன்னு வியாபாரி சொல்வார். பரக்கத்துக்காக துவா செய்யுங்க, பரக்கத்துக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லி வீடை கட்டினவர் வீட்டுடைய பரக்கத்து அப்படின்ற மாதிரி வீட்டுடைய பாக்கியங்களுக்காக என்ன செய்வார் சொல்லுவார். மொத்தத்துல அதிக வருமானமும் லாபமும் தான் பரக்கத் என்று பொதுவாக சமூகத்தாரால் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. வியாபாரத்தில், செல்வத்தில், கல்வியில், தேசத்தில், குடும்பத்தில் எல்லாவற்றிலும் பரக்கத்தை கேட்க வேண்டும். பரக்கத் என்பது ஒரு முஸ்லிமுக்கு அழகு, கற்பனைக்கு எட்டாத வளர்ச்சியை தருவதுதான் பரக்கத். அதில் செல்வம் இருந்தும் எந்த காரியமும் நடைபெறவில்லை என்றால் அந்த செல்வத்திற்கு பேர் பரக்கத் என்று இருக்க முடியாது. வெறுமனே செல்வம் மட்டும் பரக்கத்துன்னு சொன்னா அந்த பரக்கத்து இருந்தும் கூட சில பேர் காரியமாற்ற முடியாது. ஏன் உங்களுக்கு நான் வெளிப்படையா சொல்றதாக இருந்தா பரக்கத்து நிறைய கொட்டி கிடக்கும் அவன் பாஷையில செல்வமும் பணமும். ஆனால் அவனால ஒரு கிளாஸ் டீயை வந்து சர்க்கரை போட்டு குடிக்க முடியாது. செத்த பொணம் மாதிரி தான் அந்த டீயை குடிக்க முடியும், கசாயத்தை மாதிரி தான் குடிக்க முடியும். பணம் நிறைய கொட்டி கிடக்கும், ஆனால் அவன் சாப்பிடுற சாப்பாடை பார்த்தீங்கன்னு சொன்னா சுரத்தில்லாத, கொஞ்சம் கூட உயிர்ப்பில்லாத, சொல்ல போனா நான் ஆரம்பத்துல சொன்னது போல செத்த பொணத்தை போலதான் இருக்கும் எல்லாமே. இது பேர் பரக்கத்தான்னு சொன்னா நிச்சயமாக கிடையாது. அல்லாஹ் தரக்கூடிய செல்வம் எந்தெந்த வழிகளில், ஆகுமான வழிகளில், எந்தெந்த வழிகளில் உபயோகப்பட வேண்டுமோ அந்த வகையில் உபயோகப்பட்டது என்று சொன்னால் அந்த செல்வத்திற்கு பரக்கத் என்று சொல்லப்படும். சகோதரர்களே, அந்த செல்வத்திற்கு பரக்கத் என்று சொல்லப்படும். வருமானத்தை விட அதிக செலவு ஏற்படுவது பரக்கத்தா? நிச்சயமா பரக்கத்து கிடையாது. வருமானம் பார்த்தீங்கன்னு சொன்னா 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறான். அந்த 50,000 ரூபாயில கிட்டத்தட்ட 45,000 ரூபாய் செலவாயிடுது, 5,000 ரூபாய் மிச்சப்படுது. அந்த 5,000 ரூபாவும் நோய் நொடி நோக்காடுன்னு சொல்லி போயிடுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா கடனை வாங்குறான். இது பரக்கத்தான்னு சொன்னா அவன் 50,000 இல்ல 1 லட்சம் ரூபாய் 3 லட்சம் ரூபாய் வாங்கினாலும் கூட அது பரக்கத்திற்கு அப்பாற்பட்ட செல்வம் தான். பரக்கத் என்ற செல்வம், பரக்கத்தான செல்வம் என்றது எப்படிப்பட்டதுன்னு சொன்னா 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறான். அந்த 10,000 ரூபாவை அழகான முறையில வீட்டுடைய தேவைகள் அனைத்தும் செலவழித்து ஒரு 1,000 ரூபாவை மிச்சப்படுத்துறான்னு சொன்னா அந்த 3 லட்சத்தை 4 லட்சத்தை விட இந்த 10,000 ரூபாய் பரக்கத்து. ஏன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய செல்வத்தின் மீது அருள் செய்ததன் காரணமாக நோய் நொடி நோக்காடுகளிலோ அல்லது வீணான காரியங்களிலோ அல்லது துஷ்பிரயோகம் செய்யப்படுவதிலோ அந்த செல்வம் எந்த வகையிலும் வீணடிக்கப்படவில்லை.
அதனால இந்த செல்வம் என்பது பரக்கத் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம் சகோதரர்களே, சகோதரிகளே. தீனே இல்லாமல் வாழ்பவனுக்கு அதிகமாக செல்வம் கொடுப்பது உண்டு அல்லாஹு தாலா. நீங்க நல்லா பாத்தீங்கன்னு சொன்னா தீன் உடையவன் தீன் அற்றவன் என்ற ரீதியில என்ற கேட்டகரியில நீங்க சர்வே எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா தீன் உள்ளவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய செல்வத்தை விட தீன் அற்றவனுக்கு அல்லாஹு தாலா அள்ளி கொடுப்பான். ஏக்கமா இருக்கும், ரொம்ப துக்கமாவும் இருக்கும். சார் என்னடா இது, அல்லாஹ் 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 அல்லாஹ்ன்னு சாவுறோம், நமக்கு இந்த கருகமணியை விட்டா ஒண்ணும் இல்லையே, அல்லாஹ் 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 கடந்து சாவுறோம், வருஷம் வருஷம் இந்த காட்டன் புடவையை விட்டா வேற எந்த புடவையும் இல்லையே, அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்னு சாகுறோம், இன்னைக்கு ஒரு சீட்டு போட்ட வீட்டுல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்னு சொல்லி நம்மள நிறைய பேர் அங்கலாய்ப்போம் சகோதரர்களே. ஆனா உண்மையிலேயே மன நிறைவும் நிம்மதியும் தான் கூழையும் கஞ்சையும் குடிச்சா குடிசையில இருந்தா கிடைக்கும் பாருங்க. மன நிறைவும் நிம்மதியும் தான் கூழ கஞ்ச குடிச்சாலும் குடிசையில இருந்தாலும் கிடைக்குதுன்னு சொன்னா நான் சொல்லுவேன், அதுக்கு பேர் தான் பரக்கத். அல்லாஹ்வும் அதை சொல்கிறார், அல்லாஹ்வும் சொல்கிறான், ரசூலும் சொல்கிறார்கள், நாமும் சொல்வோம், அதுதான் பரக்கத், அதுதான் பரக்கத். அல்லாஹ் ஒரு ஆயத்திலே சொல்வான், பலம்மா நசு மா திக்ரு பிஹி ஃபதஹனா அலைஹிம் அபுவாப குல்லி ஷை ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊத்து அகத்னாஹும் பக்ததன் ஃபஇதாஹும் முப்லிசூன். கேடுகட்ட கூட்டத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை, அவர்களுக்கு செய்யப்பட்ட நல் உபதேசத்தை நசீஹத்தை அவர்கள் மறந்துவிடவே அவர்களை சோதிப்பதற்காக ஒவ்வொரு பொருளின் வாசல்களையும் நான் திறந்து விடுவேன், திறந்து விட்டேன். நாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டவைகளை கொண்டு அவர்கள் ஆனந்தம் அடைந்து கொண்டிருந்த போது, ரொம்ப சந்தோஷப்பட்டு கொண்டிருந்த போது நாம் அவர்களை திடீரென பிடித்துக் கொண்டோம், அவர்களை திடீரென பிடித்துக் கொண்டோம். அப்போது அவர்கள் செயல் இழந்து விட்டனர், செயல் இழந்து விட்டனர், செயலற்று போய்விட்டனர், முடங்கி போய்விட்டனர் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப பரக்கத் என்பது எது என்று உங்களுக்கு தெரிகிறதா? அல்லாஹ்வுடைய அதாபோடு சேர்ந்த செல்வம் பரக்கத் கிடையாது. அல்லாஹ்வுடைய அதாபோடு சேர்ந்த ஆரோக்கியம் பரக்கத் கிடையாது. அல்லாஹ்வுடைய அதாபோடு சேர்ந்த சொத்து சுகம் பரக்கத் கிடையாது. பரக்கத் என்பது என் ரப்பின் கருணை மட்டும் எனக்கு கொட்டுகின்றது, உலக செல்வங்கள் ஏதோ கொஞ்சம் கொட்டப்படுகிறது, அதுதான் உண்மையிலேயே பரக்கத் சகோதரர்களே சகோதரிகளே. அதை நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதுதான் உண்மையிலேயே பரக்கத், வேறு எதுவும் பரக்கத் கிடையாது. குறைந்த வருமானம், ஆனால் எந்த காரியமும் தடைபடல, நின்று விடல, குறைந்த நேரத்தில் நிறைந்த வேலைகள் நடைபெற்று விடுகிறது. ஆபத்துக்களால் சோதனைகளால் சுழன்று விடும் சோகங்கள் மிக மிக குறைவாகவே தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்குத்தான் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பேர்தான் பரக்கத். அதுதான் பரக்கத் சகோதரர்களே சகோதரிகளே. அதற்குத்தான் அல்லாஹ் தஆலா பரக்கத் என்று சொல்கிறார்.
அல்லாஹ்விடத்துல இறைவா செல்வத்தை குடு என்று கேட்பதில் தவறில்லை, ஆனாலும் பரக்கத்தை தா அல்லாஹ் என்று கேட்பதுதான் விவேகம். செல்வத்தை குடுன்னு கேட்கறதை விட பரக்கத்தை குடு. பரக்கத்துக்கு நான் உங்களுக்கு இலக்கணம் சொன்னேன் இல்லையா? பரக்கத்துக்கு உங்களுக்கு நான் இலக்கணம் சொன்னேன் இல்லையா? ஆரோக்கியத்தோடு கலந்த செல்வம், அமைதியோடு கலந்த செல்வம், நிம்மதியோடு கலந்த செல்வம், அந்த செல்வத்திற்கு பேர் தான் பரக்கத். அந்த பரக்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். பரக்கத்தை குடு, பரக்கத்தை குடு, பரக்கத்தை குடுன்னு சொல்லி கேட்கணும். செல்வத்தை மட்டுமே நோக்கமா வச்சு மோட்டிவா வச்சு கேட்க கூடாது சகோதரர்களே, சகோதரிகளே. செல்வத்தால் அபாயங்களும் நடைபெற வாய்ப்பிருக்கிறது. காபாவை முதன் முதல் பார்த்ததும் பல தேவைகளை கூறி கேட்டாலும், இறைவா இப்போது முதல் நான் இறக்கும் வரை கேட்கின்ற ஹலாலான துஆக்களை எல்லாம் கபூல் செய்தருள்னு சொல்லிட்டு கேளுங்க. உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ போனீங்கன்னு சொன்னா காபாவை பார்த்த மாத்திரத்திலேயே நீங்க கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் கபூல் செய்வான். நீங்க எப்படி கேட்கணும்னு சொன்னா ரொம்ப டெக்னிக்கலா, ரொம்ப ஹிக்மத்தா, ரொம்ப நுட்பமா, புத்திசாலித்தனமா எப்படி கேட்கணும்? எப்படி கேட்கணும்னு சொன்னா, நான் இந்த நாள் முதல் உன் காபத்து ஷரீஃபை பார்க்கிறேன் பார், இந்த நாள் முதல் நான் சாகின்ற வரைக்கும் நான் கேட்கக்கூடிய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றிக்குடி காபாவின் இறைவனே என்று கேளுங்கள். இக்காபத்துல்லாவின் இறைவனே, நான் கேட்கக்கூடிய ஹலாலான ஹாஜத்துக்களை எல்லாம் நீ நிறைவேற்றி கொடு என்று கேளுங்கள். அல்லாஹ்விடத்திலே விவேகமாக கேளுங்கள். அல்லாஹும்ம பாரிக்லி, அல்லாஹும்ம பாரிக்லி ஃபீமா ரஸக்தனி, எனக்கு நீ அளித்த அனைத்திலுமே பரக்கத் செய், நீ எனக்கு வழங்கக்கூடிய ரிஸ்க் எல்லாமே அதுல பரக்கத் செய். ஒரு சஹாபி கேட்டார், நாயகமே செல்வமும் நன்மையை தருமான்னு சொல்லி. ஆமாப்பா, செல்வம் நன்மை இன்பமானதுதான், பசுமையானதுதான். மன நிறைவோடு தர்மம் கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த செல்வமும் பரக்கத் செய்யப்பட்டதாக இருக்கும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். செல்வமும் இன்பம் தான்பா, பசுமையானதுதான். ஆனா மன நிறைவோடு அந்த செல்வம் தர்மம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். தர்மம் செய்யப்பட்டிருந்தால் அந்த செல்வமும் பரக்கத் என்று சொன்னார்கள் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேலைக்கு நியாயமான கூலி கொடுக்க வேண்டும். கூலி கொடுப்பவர் மன திருப்தியோடு கொடுக்க வேண்டும். கூலி கேட்பவரும் நியாயமான கூலி கேட்க வேண்டும். அப்போதுதான் இந்த பணத்தில் பரக்கத் ஏற்படும். பொருட்களை நியாயமான முறையில் இருக்க வேண்டும். வாங்குபவனும் திருப்தியோடு வாங்க வேண்டும். அப்போதுதான் இந்த விற்ற வருமானத்தில் பரக்கத் ஏற்படும். பிறரின் தேவையை புரிந்து சந்தோஷமாக தர்மம் செய்தால் தர்மம் செய்தவருக்கும் தர்மம் பெறுபவருக்கும் பரக்கத் கிடைத்து விடுகிறது. என்ன அழகாக சொல்றாங்க பாருங்க. பிறரின் தேவைகளை புரிந்து சந்தோஷமாக தர்மம் செய்தால் அந்த தர்மம் செய்யக்கூடிய அந்த நபருக்கும் பரக்கத்.
தேவை உண்மையிலேயே தேவை இருக்கிறது, துஷ்பிரயோகம் பண்ணல, ஏமாத்தல, பொய் பேசல, வாங்கும் போது அந்த தேவை நிறைவேறணும்னு சொல்லி ரப்பே அல்லாவே நீ இவர் மூலமா எனக்கு தர்ற, நான் அதை பெற்று என் தேவையை நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லி வாங்குறாருண்டா, அது அவருக்கு பரக்கத்துன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு எத்தனை பிச்சைக்காரர் இருக்கிறான் பாக்குறோமா இல்லையா? வார வாரம் வருவான், வார வாரம் வருவான். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே ஒரு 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 நாட்களை குறிப்பிட்டு வருவாங்க. திரும்ப திரும்ப ஏன் வர்றான் சொல்லுங்க பாப்போம்? தேவையில்லை அவனுக்கு, தேவைகள் எதுவும் இல்லை, சும்மா இருந்து சாப்பிடணும். அதுக்கு என்ன செய்யணும்? இது ஒரு தொழிலாகவே நடத்தக்கூடிய ஒரு சூழல், இதை ஒரு தொழிலா நடத்தக்கூடிய ஒரு சூழல் சகோதரர்களே. அதுல எங்க பரக்கத்து இருக்கும்? நிச்சயமா பரக்கத்து இருக்காது சகோதரர்களே சகோதரிகளே. ஹதரத் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் திடீரென எகிப்து நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. மூசா நபியினுடைய தோழர்கள் பிறர்கிட்ட கைமாத்தாக நகைகள் வாங்கியிருந்தாங்க. மூசா நபியோடு இவர்களும் புறப்பட்டு சென்றார்கள். வாங்கிய கைமாத்து நகைகளை உரியவர்களிடம் கொடுக்காமலேயே போய்விட்டார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். உரியவர்கிட்ட நகையை இரவல் வாங்கினாங்க இல்லையா, கொடுக்காமே என்ன செஞ்சுட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க. இதன் பின் ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர்சினா மலைக்கு சென்று விட்டார்கள். அப்போது சாமிரி என்பவன் காளை மாட்டை செய்து அந்த மாட்டை எல்லோரும் வணங்கும்படி செய்து விட்டான். இந்த காளை மாடு ஷைத்தான் உட்புகுந்ததால் பேசக்கூடியதாக மாறியது. இதை மண்ணால் செய்யாமல் தங்கத்தால் செய்திருந்தான் சகோதரர்களே, தங்கத்தால் செய்திருந்தான். மூசா நபியுடைய தோழர்கள் இரவல் வாங்கி கொண்டு வந்தார்கள் அல்லவா, அந்த திருட்டு நகைகளின் வழியாகவே அந்த பசுமாட்டை செய்தான் அவன். அந்த திருட்டு நகையின் மூலமாகவே அந்த காளை மாட்டை செய்தான் சகோதரர்களே. அந்த திருட்டு நகையின் மூலமாகவே காளை மாட்டை செய்தான். நியாயமான முறையில் இல்லாமல் அபகரித்து வந்த நகையானதால் இந்த நகைகள் மூலம் பரக்கத் இல்லாமல் தவறாக பயன்படுத்தப்பட்டது. அப்போ திருட்டு பொருளில், ஒரு ஹராமான ஒரு பொருளில் ஒரு பெரும் பாவத்தை செய்யக்கூடிய அளவுக்கு அது துணை நின்றது சகோதரர்களே சகோதரிகளே. பனி இஸ்ரவேலர்களில் ஒருவர் தர்மம் செய்து வந்தார். அவர் செய்யக்கூடிய தர்மம் மறைமுகமாகவே இருந்தது. ஒரு நாள் இரவு நேரத்தில் சத்திரத்தில் இருந்த ஒருவருக்கு பணமுடிப்பை கொடுத்து விட்டு வந்தார். மறுநாள் அதே போல ஒருவருக்கு, அடுத்த நாள் ஒருவருக்கும் பணமுடிப்பை கொடுத்து விட்டு வந்தார். முதல் நாள் கொடுத்த பணம் இருக்குது பாருங்க, அது ஒரு விபச்சாரிக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லப்பட்டது. மறுநாள் கொடுத்த பணம் திருடனுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதுக்கு பிறகு கொடுக்கப்பட்ட மூணாவது பணம் கஞ்சனுக்கு கொடுக்கப்பட்டது, ஒரு பணக்காரனுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லப்பட்டது. அந்த தர்மஸ்தர் ரொம்ப வேதனைப்பட்டார். ச்சே, கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் எங்க போயிடுச்சு? ஒரு விபச்சாரிக்கும் ஒரு கஞ்சனுக்கும் ஒரு திருடனுக்கும் அல்லவா நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டார். ஆனா அல்லாஹ் அக்பர், என்ன நடந்துச்சு தெரியுமா? அவர் கொடுத்த அந்த பணத்தின் மூலமாக விபச்சார தொழிலை செய்து கொண்டிருந்த அந்த பெண்மணி தௌபா செய்து, இறைவா, நான் சும்மா நிற்பவளிடத்துல நீ தர அபரிதமான ரிஸ்கை என் கையில கொடுத்து என்ன நீ வாழ வச்சியே, நான் ஏன் இந்த கேவலமான தொழிலை செய்யணும், இந்த பணத்தை வச்சு ஹலாலான முறையில நான் சம்பாதிக்கிறேனே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மனசு மாறினாங்க. அதுக்கப்புறமா அந்த திருடனும் என்ன பண்ணா, கேவலமான ஒரு கேவலமான வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய, திருட்டு தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடிய எனக்கு அபரிதமான செல்வத்தை ஒரு புண்ணியமா மூலமா எனக்கு தந்தியே, நான் என்ன பெரிய கைமாறு உனக்கு செய்ய போறேன், என் பாவங்களை மன்னித்து விடு, இனிமே நான் திருட மாட்டேன்னு சொல்லி மனம் மாறினார். மூன்றாவதாக கொடுக்கப்பட்ட பணக்காரர் கஞ்சர் என்ன செய்தார் தெரியுமா? ரப்பே, நான் அவ்வளவு பெரிய அபரிதமான செல்வம் உடையவனாக இருந்த போதிலும் எனக்கு நீ பணத்தை தந்து என்னை கௌரவப்படுத்துகிறாய், அது மட்டும் இல்லாமல் என் மனம் மாறிவிட்டது இறைவா, நான் இனிமேல் அவரே ஒரு ஏழை எனக்கு வந்து தருகிற ஒரு நபரை மூலமாக எனக்கு நீ கருணை செய்தது போல நானும் பிறருக்கு கருணை செய்வேன் என்று சொல்லி அந்த கஞ்சத்தனமும் அவரிடமிருந்து எடுபட்டு போய்விட்டது. அப்போ ஒரு விபச்சாரியின் விபச்சாரம் அவரிடமிருந்து விடுபட்டது, ஒரு திருடனின் திருட்டு அவரிடமிருந்து விடுபட்டது, ஒரு கஞ்சனின் கஞ்சத்தனம் அவரிடமிருந்து விடுபட்டது. இந்த மூன்றுக்கும் காரணமாக எது அமைந்தது? ஹலாலான சம்பாத்தியம். ஹலாலான சம்பாத்தியம், தூய்மையான உள்ளத்தோடு அல்லாஹ்வை நாடி கொடுப்பதற்காக இரவு நேரத்தில் வந்தார் பாருங்க. அவருடைய அந்த சம்பாத்தியத்தினுடைய பரக்கத் ஒருத்தருக்கு கிடைச்சு அவர் மனம் மாறுற அளவுக்கு, தௌபாவின் வாசலை திறக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெரும் பெரும் ஒரு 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 வீரியத்தை அந்த சம்பாத்தியத்தில் ஏற்படுத்தினான். சகோதரர்களே, சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்துக்கு போனாங்கன்னு சொன்னா, அக்கல தாமக்குமுல் அப்ரார் வ சல்லத்த அலைக்குமுல் மலாயிகா வ அஃப்தர இன்தகுமுஸ் சாயிமூன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்கள் உணவை நல்லோர்கள் சாப்பிடட்டும் துவா செய்வாங்க, மலக்கள் உங்களுக்கு துவா செய்வார்களாக, நோம்பாளி நல்லோர்கள் உங்கள் உணவை நல்லோர் சாப்பிடட்டும், மலக்கள் உங்களுக்காக துவா செய்வார்களாக, நோன்பாளிகள் உங்களிடம் நோன்பு திறப்பார்களாக அப்படின்னு துவா செய்வாங்க. எவ்வளவு அற்புதமானது பாருங்க. திரும்பவும் நான் சொல்றேன், அகல தாமுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்துக்கு போனாங்கன்னு சொன்னா ரசூல் இப்படி துவா செய்வாங்க, அகல தாமக்குமுல் அப்ரார், உங்களுடைய உணவை நல்லவங்க சாப்பிடட்டும். வஸல்லத்த அலைக்குமுல் மலாயிகா, உங்களுக்காக மலாய்க்கத்துமார்கள் துஆ செய்யட்டும். வ அஃப்தர இன்தகுமுஸ் சாயிமூன், உங்களிடத்துல நோம்பாளிகள் நோன்பு திறக்க வரட்டும் என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன அற்புதமான ஒரு துஆ இது. ஒரு மூமினுடைய அந்த செல்வமும் பொருளாதாரமும் ஹலாலாக ஆக வேண்டும் என்பதில் ஒரு நபியினுடைய உயிர்ப்பான முனைப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது. வீட்டு வாசல்ல யாசகம் கேட்டு யாராவது வந்தார்களே ஆனால் அவர்களை முகம் சுளிக்காதீர்கள், கடுகடுக்காதீர்கள். ஏன்னா அவங்க வந்து கேட்கிறதே பரக்கத்துன்னு எழுதுறாங்க. அல்லாஹ் அக்பர். அவங்க வந்து கேட்கிறதே பரக்கத்துன்னு சொல்லி எழுதுறாங்க. வீட்டில் நுழையும் போது நீங்கள் சலாம் உரைத்து நுழைந்தீர்களே ஆனால் உங்களுடைய வீடு பரக்கத் பெறுகிறது. ஒரு சஹாபி வந்து கேட்பார், தன்னுடைய வறுமையை முறையிடுவார். வாழ்க்கையில தொடர்படியான கஷ்டங்கள் சங்கிலி போல தன்னை பாடாய்படுத்துகிறது என்று சொல்வார். அப்போது நபி அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? அவர் நினைப்பார், பக்கம் பக்கமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு ஒரு பெரிய அளவுக்கு மாற்று வழியை, மாற்று பரிகாரத்தை தருவார்கள் என்று நினைப்பார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தம்பி நீ உன் வீட்டுக்குள்ள நுழையும் போதே அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி சலாம் சொல்லும் என்று சொல்வார்கள். உன் வீட்டுக்குள்ள நீ நுழையும் போதே அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் உரை, அது உன் வீட்டாருக்கு பரக்கத்தை ஏற்படுத்தும், உன் வீட்டுக்கும் உன் வீட்டாருக்கும் பரக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்வாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், கலகலப்பை ஏற்படுத்தும் என்று சொல்வார்கள். அப்போ சலாம் உரைக்கிறதுனால கருத்து வேறுபாடுகள் மாறுகிறது, கலகலப்பு ஏற்படுகிறது, கணவன் மனைவிக்குள்ள காதலும் அன்பும் அதிகமாகிறது, பிள்ளைங்களுக்கு மத்தியில பாசம் அதிகமாகிறது, பிள்ளைகளுக்கு மத்தியில பாசங்கள் அதிகமாகிறது. சகோதரர்களே, சகோதரிகளே, வீட்டுல ஒருத்தரும் இல்லாட்டா கூட நீங்க சலாம் சொல்லலாம் தெரியுமா? ஏன்? நாம ஒருத்தர் இல்லைன்னு நம்ம நினைப்போம். ஆனா ஒருத்தர் இல்லாம இல்ல, அங்கே மலக்குகள் இருக்கின்றனர். நீங்கள் உரைக்கக்கூடிய சலாம் அவர்களுக்கு கிடைக்கிறது, அவர்கள் பதில் தருகின்றனர். வ அலைக்கும் அஸ்ஸலாம் ஜைபுன் நிசா, வ அலைக்கும் அஸ்ஸலாம் அமினா, வ அலைக்கும் அஸ்ஸலாம் கதீஜா, வ அலைக்கும் அஸ்ஸலாம் ரஃபீக், வ அலைக்கும் அஸ்ஸலாம் இப்ராஹிம் என்று சொல்கின்றனர். காண கிடைக்காத செல்வம் அல்லவா அது? தேடி பிடித்தாலும் தேடி கண்டு தேடி தேடினாலும் கிடைக்காத அரிய பொக்கிஷம் அல்லவா அது? அதனால் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களான சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் சலாம் உரைப்பதை ஃபர்லாகவே ஆக்குவதை போன்று இருக்க வேண்டும்.
சலாம் உரைப்பதை ஃபர்லை போல ஆக்கிக் கொள்ள வேண்டும். வீட்டுக்குள் நுழையும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நீங்கள் சொல்லி பாருங்கள். காலப்போக்கில் உங்களுடைய இந்த பண்பு உங்களை மிகச்சிறந்த அளவுக்கு உச்சாணியில் கொண்டு வைக்கும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரையும் சலாம் உரைக்கக்கூடிய எல்லாரையுமே கொண்டு வைக்கும் இன்ஷா அல்லாஹ். அது விஷயத்தில் அசட்டை போக்கு வேண்டாம். அது விஷயத்தில் அசட்டை போக்கு வேண்டாம் சகோதரர்களே, சகோதரிகளே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில பொருட்கள்ல பரக்கத் இருக்கிறது என்று கூறுகிறார். மின் ஷஜரத்தின் முபாரக்கத்தின் ஜைத்தூனா, ஜைத்தூன் எண்ணெய் பரக்கத்தான மரத்திலிருந்து எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான் அல்லாஹு தாலா. சில விஷயங்களை அல்லாஹு தாலா பரக்கத்துன்னு சொல்லுவான். ரசூலும் சில விஷயத்தை பரக்கத்துன்னு சொல்லுவாங்க. சேவல் கத்துது பாருங்க, சேவல், அந்த சேவல் கத்துவது பரக்கத். கழுதை கத்துவது லானத், சேவல் கத்துவது பரக்கத். அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்கன்னு சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சேவல் கத்துவதை நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வை புகழுங்கள் என்று சொல்வார்கள். ஏன்னா அது மலக்குகளை பார்த்து கத்துகிறது, மலக்குகளை பார்த்து கத்துகிறது, தொழுகைக்கு அது எழுப்புகிறது. சேவலை திட்டாதீங்கன்னே இருக்குது. சேவலை திட்டக்கூடாது. நம்ம வளர்க்குறோம்னு சொன்னா அது சிரமம் கொடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு அது திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது. சேவல் பரக்கத். அதிகாலை பரக்கத், பஜ்ர் பரக்கத். காலையில தூங்கக்கூடாது, தூங்கினா அந்த பரக்கத்து உங்களுக்கு கிடைக்காது. பஜருக்கு பிறகு என்ன தூக்கம் நமக்கு? பஜருக்கு பிறகு நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ சாதிக்கலாம், நிறைய ஓதலாம், நிறைய துவா கேட்கலாம், குர்ஆன் எடுக்கலாம், தஸ்பீஹ் செய்யலாம். ஏன்? காலை நேரம் அவ்வளவு பொக்கிஷமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வாங்க, யா அல்லாஹ் என் உம்மத்தினருக்கு அதிகாலை நேரத்தில் பரக்கத் செய்வாயாக. உன் கஷ்டம் நீங்காதா? காலை நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நீ மடிப்பிச்சை கேட்கும் போது உன் வறுமை நீங்காதா? உன் கணவனின் கைகளில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்த மாட்டானா? காலம் முழுக்கும் தேய்மானமாகவே இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி பெறாதா? அதிகாலை நேரத்தில் நீங்க கேட்கக்கூடிய துஆவின் காரணமாக. ஏன் நான் மறந்தோ? பஜ்ரே இல்லை நம்மள்ட்ட நிறைய பேர்த்திட்ட. பரக்கத் வருமா? காசு வரும், காசு தூக்கி போட்டுருவான், நாய்க்கு எலும்ப போட்ட மாதிரி. காசு கிடைச்சிரும், பரக்கத் கிடைக்குமா? கிடைக்காது. கணவன் மனைவிக்குள்ள அன்பு இருக்காது, காதலும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, ஒரே சண்டை. பணம் இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, கொச்சையா சொல்றதா இருந்தா நாய்க்கு எலும்ப போட்ட மாதிரி போடுவான், சாப்பிட்டு போ அப்படின்ட்டு. ஏன்னா அதிகாலத்துல ஃபஜர் இல்லையா அவனுக்கு.
ஃபஜ்ர் இல்லாம எப்படிடா உனக்கு அமைதி வரும்? ஃபஜ்ர் இல்லாம உனக்கு எப்படி சந்தோஷம் வரும்? ஃபஜ்ர் இல்லாம உனக்கு எப்படி நிம்மதி வரும்? குடும்பத்தில் நான் சத்தியம் விட்டு சொல்லுவேன், எந்த வீட்டில் தீனும் தொழுகையும் இல்லையோ அந்த வீட்டில் பரக்கத் கிடையாது சகோதரிகளே. அவன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, லட்சாதிபதியாக இருந்தாலும் சரி, ராஜாதி ராஜனாக இருந்தாலும் சரி, பரக்கத் வராது, அமைதி இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது. துன்பமே வாழ்வு, துயரமே வாழ்வு, இப்படிதான் இருக்கும். அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம், அதிகாலையில் பரக்கத்தை பெருமானார் நமக்காக துவா செய்திருக்கிறாங்க. அதிகாலை நேரத்துல அந்த அதிகாலையில் தூங்குவதை நீங்கள் முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அந்த பயிற்சியை கொஞ்ச நாள் செய்யல. நோம்பு காலங்களை தவிர்த்துட்டு நோம்பு பிடிச்சீங்கன்னா தூங்குங்க, அதுல பரக்கத்து உங்களுக்கு, தூக்கமே பரக்கத்து. அதுல அதிகாலை அப்படி இப்படிலாம் வராது. மற்ற நாட்கள்ல தூங்குறதை தவிர்த்து கொள்ளுங்க, ரொட்டீனை மாத்துங்க, லைஃப் ஸ்டைலை மாத்துங்க, அதிகாலையில தூங்கக்கூடிய அந்த பழக்கத்தை ஒட்டழிங்க, வேறு வகையான காரியங்களை பண்ணுங்க, நல்ல காரியங்களை பண்ணுங்க. சகோதரிகளே, உங்களையெல்லாம் நான் ரொம்ப பாராட்டணும் தாய்மார்களை. ஏன்னா பாவம் காலையிலேயே எந்திரிச்சு பிள்ளைகளை அனுப்பி அவங்களுக்கு பஜரம் முடிச்சுட்டு பிள்ளைகளுக்கு உண்டான அதுகள் இதுகள் அதுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் படுங்க, வேணான்னு சொல்லலை. அதிகாலையில படுக்காதீங்க, அதிகாலையில படுக்கிறதை தவிர்த்து கொள்ளுங்க. அல்லாஹ் ரஹமத் செய்வான் நமக்கு. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மேலும் சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணம் புறப்படுவதற்கு ஏற்ற நேரம் காலை சுபு தொழுது விட்டு புறப்படுவது, கொள்முதலுக்கு புறப்பட பரக்கத்தான நேரம் சுபு தொழுது விட்டு புறப்படுவது, பெண் கேட்பதற்கு செல்லுவோமே அந்த நேரம் ஃபஜ்ர் நேரமா இருக்கணுமா, சுபுக்கு பிறகா இருக்கணுமா எழுதுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, பெண் கேட்டு போவதற்கு, பெண் கேட்டு போவதற்கு பரக்கத்தான நேரம் எந்த நேரமா? அதிகாலை நேரம். உங்க மகனுக்கு நீங்க முடிக்கக்கூடிய பொண்ணு அவ்வளவு அற்புதமா மாணிக்கமா கிடப்பா, அதிகாலை நேரத்துல பரக்கத்து இருக்குன்னு ரசூல்லா சொன்னதுனால. ரசூல் சொன்னாங்க, நல்ல காலம் கெட்ட காலம், நல்ல நேரம் கெட்ட நேரம், ராகு காலம் யமகண்டம் அதெல்லாம் கிடையாது இஸ்லாத்துல. ரசூல் சொல்லிட்டாங்க, ரசூல் சொன்னா கட்டுப்படணும். ரசூல் சொன்னாங்கன்னா அது நல்ல நாள் தான், ரசூல் சொன்னாங்கன்னா அது தீமையான நாள் தான். ரசூல் சொல்றாங்க அதிகாலை நேரத்துல உனக்கு பரக்கத்து இருக்குப்பான்னு சொல்லி வியாபாரத்தை பண்ணும் போதும் பரக்கத்து, அதிகாலை நேரத்துல பெண் கேட்டு போவதும் பரக்கத்தான். அல்லாஹ் அக்பர். அதே போல உணவு தட்டில் பரக்கத்து இருக்கிறது என்று சொல்றாங்க ரசூலுல்லாஹ். என்ன சொல்றாங்க? உணவு தட்டில் பரக்கத்து இருக்கிறது என்று சொல்கிறார்கள் கோமா நபி. உணவு தட்டில் பரக்கத்.
அதனாலதான் தட்டின் விளிம்பிலிருந்து சாப்பிடணும். நடுப்பகுதியில போட்டு பிசைஞ்சிட்டு கிடக்க கூடாது. நடுப்பகுதியில போட்டு என்ன செய்யக்கூடாது? பிசைஞ்சிட்டு கிடக்க கூடாது. விளிம்பு பகுதியிலிருந்து சாப்பிடணும். ஏன்னா இறங்கும் பரக்கத் அது அப்படியே அடைவடைக்கப்பட்டு அரவணைக்கப்பட்டு வயிற்றுக்குள் செல்லட்டுமே. அதன் காரணமாக என் நோய் நீங்கட்டுமே, அதன் காரணமாக என்னுடைய ஊட்டம் அதிகமாகட்டுமே, அதன் காரணமாக என் சக்தியும் ஆற்றலும் என்னுடைய தாக்கத்தும் அதிகமாகட்டுமே. சகோதரர்களே, சகோதரிகளே, அதனால நம்ம எப்படி சுன்னத் சொல்லப்பட்டிருக்குதோ அதே போல சாப்பிடுங்க. ஏன்னா உணவு தட்டு பெரும் பரக்கத். முசல்லா சுஃப்ரா விரிச்சு கையை அலம்பிட்டு என்ன வகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்களோ அதே போல உணவு தட்டை நீங்க அந்த வகையில நீங்க கையாண்டீங்கன்னு சொன்னா அது பரக்கத். சகோதரர்களே, சகோதரிகளே, சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நிறைய பரக்கத் இருக்கிறது. வாழ்வில் எண்ணிலடங்காத பரக்கத்துகள் இருக்கின்றன. குடும்பத்தினரோடு சேர்ந்து சாப்பிடுவது பரக்கத்து. ஆம்பளைங்க முன்னாடி பொம்பளைங்க பின்னாடி அப்படிலாம் இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு சட்டம், பொம்பளைங்க சட்டம், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய சட்டம்லாம் கிடையாது. அது யார் சொன்னது அந்த மாதிரி? ஆம்பளைங்க முன்னாடி சாப்பிடணும், பொம்பளைங்க பின்னாடி சாப்பிடணும். என்ன மிச்சம் வச்சு சாப்பிடணும், அவ்வளவுதான். மிச்சம் வைக்காம சாப்பிடக்கூடாது. இவரே எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது, மனைவிக்கும் கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனா அந்த மாதிரி எல்லாம் உட்கார்ந்து சாப்பிடும் போது சாப்பாடுல எந்த விதமான பிரச்சனையும் வராது. பாக்குறமே ஹதீஸ்ல ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரே தட்டுல உணவு சாப்பிடுவாங்க. அல்லாஹ் அக்பர். ஒரே தட்டுல. இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள அப்படி இருக்குதா? மிச்சம் வைக்கிறது சாப்பிடுறது அதெல்லாம் மரபில்லை. ஒரே தட்டுல சாப்பிடணும். சாப்பிட்டு பாருங்களேன், பரக்கத்து இருக்கிறது. வெக்கப்பட்டாலாம் முடியாது. உங்க கணவனோட தானே சாப்பிடுறீங்க, இதுல என்ன வெக்கம்? வயசான வயசாய் போட்டா என்ன, இப்ப என்ன வயசான கணவன் மனைவி இல்லைன்னு அர்த்தமா? யாராவது ஏதாவது சொல்லுவாங்க. யாரு எதை சொல்ல போறா? அல்லாஹ் ரசூல் உனக்கா சொல்லி தர்றாங்க, கணவன் மனைவி ஒரே தட்டுல உட்கார்ந்து சாப்பிடுன்னு சொல்லி. கணவனும் மனைவி ஒரே தட்டுல உட்கார்ந்து சாப்பிடுன்னு அல்லாஹ் ரசூலும் சொல்றாங்க. இதுல ஊட்டாட்கள் வந்து அவங்க பார்த்தா நினைப்பாங்க, இவங்க பார்த்தா நினைப்பாங்க, மருமகாரி பார்த்தா உங்களுடைய கணவர்கிட்ட தானே நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அதுல என்ன வெக்கமோ என்ன தயக்கமோ?
இப்படி நிறைய இருக்கின்றது சகோதரர்களே. ஆக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நுணுக்கமாக இப்படி வாழ்க்கையில பரக்கத்தை அல்லாஹ் பலவாறாக கொட்டி வைத்திருக்கிறான். அல்லாஹ் உங்களையும் என்னையும் அப்படிப்பட்ட பரக்கத்துக்களை தேடி கண்டுபிடித்து அதை அனுபவிக்கின்ற பாக்கியத்தை தந்தருள்வானாக. நம் வாழ்க்கையை பரக்கத்தாக்குவானாக, மரணத்தை பரக்கத்தாக்குவானாக, மரணத்திற்கு பிறகுள்ள கபருடைய வாழ்க்கையை பரக்கத்தாக்குவானாக, கபருக்கு பிறகுள்ள நீதி விசாரணையை பரக்கத்தாக்குவானாக, அதற்கு பிறகுள்ள சொர்க்கத்தின் வாழ்க்கையை பரக்கத்தாக்குவானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.